பால்வளத்துறை அமைச்சராக மனோ தங்கராஜ் பதவியேற்றுக் கொண்டார். தமிழக அமைச்சரவையில் இருந்து செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். தி.மு.க. அரசு 2021-ஆம் ஆண்டு பொறுப்பேற்ற பிறகு இவர்கள் 2 பேரும் 2வது முறையாக அமைச்சர் பதவியை இழந்துள்ளனர். செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோரிடம் இருந்து துறைகள் 3 அமைச்சர்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கருக்கு கூடுதலாக மின்துறை வழங்கப்பட்டுள்ளது. வீட்டு வசதித்துறை அமைச்சர் எஸ். முத்துசாமிக்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை கூடுதலாக ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் காதி மற்றும் பால்வளத்துறை அமைச்சரான ராஜ கண்ணப்பனிடம் இருந்து பால்வளத்துறை எடுக்கப்பட்டு அதற்கு பதில் வனத்துறை வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஏற்கனவே பால்வளத்துறை அமைச்சராக இருந்து விடுவிக்கப்பட்ட பத்மநாபபுரம் தொகுதி தி.மு.க. எம்எல்ஏ மனோ தங்கராஜுக்கு மீண்டும் அந்த பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமைச்சர் பொறுப்பில் இருக்கும் எஸ். எஸ். சிவசங்கர், எஸ். முத்துசாமி, ராஜகண்ணப்பன் ஆகியோருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டாலும் அவர்கள் மீண்டும் பதவியேற்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் பால்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள மனோ தங்கராஜ் அமைச்சர் பதவியை ஏற்க வேண்டும். இதற்கான பதவியேற்பு விழா இன்று மாலை சென்னை கிண்டியில் உள்ள ராஜ்பவனில் நடைபெற்றது. அவருக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் ஆளுநர் RN Ravi செய்து வைத்தார். இந்த நிகழ்வில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், அரசு உயர் அதிகாரிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
I.
மனோ தங்கராஜ் எனும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழுமுதல் ஆட்சியையும் உரிமையையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டு அரசின் அமைச்சராக உண்மையாகவும் உளசான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியல் அமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலை சார்பும் இன்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.